நம்ம சேனலில் செலிபிரிட்டிஸ் அப்டேட்ஸ்லாம் பார்க்குறோம். அந்த வகையில் தான் இன்னைக்கும் அப்டேட்ஸோட வந்திருக்கு. அது என்னன்ட்டு தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் யாரெல்லாம் நம்ம cine samugam சேனலை Subscribe பண்ணலையோ அவங்க எல்லாரும் மறக்காம Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. thalapathy vijay அவர்கள் அரசியல் கட்சியை தொடங்குனதுல இருந்தே அவரை பத்தின டாக் ரொம்ப பெருசா பூம் ஆக ஆரம்பிச்சிடுச்சுன்னே சொல்லலாம். என்னதான் அவர் சினிமாக்காரரா இருந்தாலும் அப்ப இருந்து வெளிவந்த சில டாக்ஸை விட இப்ப வர சில டாக்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய லெவல்ல பேசப்பட்டு வருது. அந்த மாதிரி தான் அவருடைய பர்சனல் லைஃபும் இப்போ மாறி இருக்குன்னே சொல்லலாம். சமீப காலமாவே sangeetha vijay அவர்களுக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பாத்தீங்கன்னா டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியா வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேருமே இப்ப பிரிஞ்சுதான் இருக்காங்கன்ட்டு நிறைய விஷயங்கள் பரவிட்டு இருந்தது. இந்த நிலையில தான் thalapathy vijay அவர்களுடைய எந்த ஒரு மீட்டிங்கா இருந்தாலும் ஆடியோ லான்ச்சா இருந்தாலும் sangeetha வராம இருந்தாங்க. அதை வச்சு இன்னும் கதையை பெருசாக ஆரம்பிச்சாங்க. இப்போ அதுக்கான உண்மையான விளக்கத்தை thalapathy vijay அவர்களுடைய சித்தப்பா விளக்கியிருக்காரு. ஆமாங்க, சமீபத்துல பேட்டி ஒன்றுல அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, விஜயும் சங்கீதாவும் பிரிஞ்சுட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கிட்டாங்கன்ட்டு நிறைய மீடியாஸ் பேசிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா, இங்க thalapathy vijay அவர்களை பாத்துக்க நீங்க எல்லாருமே இருக்கீங்க, ஆனா அவங்களுடைய மகளை பாத்துக்க அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அதனாலதான் அவங்க அம்மா லண்டன்ல இருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆமாங்க, லண்டன்ல தான் திவ்யா படிக்கிறாங்களாம். எப்படி யூஎஸ்ல போய் மகன் சஞ்சய் படிச்சாரோ அதே மாதிரி தான் லண்டன்ல இப்போ திவ்யா படிக்கிறாங்க. அதனாலதான் திவ்யாக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்களாம் அவங்களுடைய அம்மா sangeetha. சோ அவங்களுடைய பிரிவுக்கு காரணம் என்னன்ட்டு இப்ப தெரிஞ்சிருக்கோம். வளர்ந்து வரும் நடிகையில sai pallavi இப்போ பீக்ல இருக்காங்கன்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய அடுத்த படம் என்ன என்னன்ட்டு எல்லாருமே எதிர்பார்ப்போடு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நிலையில நாக சைத்தன்யா அவர்கள் கூட சேர்ந்து தண்டால் அப்படின்ற தெலுங்கு படத்துல அவங்க நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்தது. அதுக்கு sai pallavi அவர்கள் வரல. எப்பவுமே sai pallavi அவர்கள் அவங்களுடைய படமா இருந்தாலும் அவங்களுக்கு க்ளோஸா இருக்கிறவங்க படமா இருந்தாலும் கண்டிப்பா போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு ஏன் வரல அப்படின்ற கேள்வி வந்தப்போ அந்த படத்துடைய டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் கிட்ட போய் கேட்கும்போது sai pallavi வராததுக்கான காரணம் நிறைய பேர் நிறைய சொல்றீங்க, ஆனா எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு ரொம்பவே ஃபீவரா இருக்கு அண்ட் ரொம்ப தலைவலியா இருக்கு, ரொம்ப உடல்நிலை குறைவா இருக்கு, அதனாலதான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதான் ரீசன், யாரும் தப்பா பேசாதீங்க. இப்படி கான்ட்ரவர்சியா உருவாக இருக்க அந்த ஒரு பிரச்சனைக்கு ஆரம்பத்திலே முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. imman annachi-யை தெரியாதவங்க இருக்கவே முடியாது. குறிப்பா குட்டீஸ்க்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு அவர் ரொம்பவே பிடிக்கும். குட்டீஸ் சுட்டீஸ் மூலியமா அவர் ரொம்பவே பிரபலம் ஆயிட்டாரு. என்னதான் அவர் ஒரு நடிகரா இருந்தாலும் அதையும் தாண்டி தொகுப்பாளரா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாரு. இந்த நிலையில அவர் அவருடைய குடும்பத்து கூட வெளியே போயிருக்காரு. அப்போ வழியில ஒரு மாடு குறுக்க வந்திருக்கு. நிலை தடுமாறி அந்த மாடு மேல பாத்தீங்கன்னா காரை விட்டுருக்காங்க. ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஆனா அந்த ஆக்சிடென்ட்ல பாத்தீங்கன்னா கடவுள் புண்ணியத்துல எங்க யாருக்கும் எதுவும் ஆகல. இந்த விஷயத்த உங்க எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு நினைச்சேன். எல்லாரும் சேஃபா இருங்கன்னு சொல்லியிருக்காரு imman annachi அவர்கள். ஸோ imman annachi மட்டும் இல்லாம அவர் சொன்னது ரொம்ப ரொம்ப கரெக்ட். எல்லாருமே சேஃபா டிரைவ் பண்ணுங்க. Happy journey. So எல்லாருமே தொடர்ந்து அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனே நம்ம cine samugam சேனலை Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க.